இன்னைக்கு விளாக் வந்து பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டு அமாவாசை நோன்பு விளாக் தான் உங்க கூட வந்து ஷேர் பண்ண போறேன். வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா, இந்த நோன்பு வந்து எங்க வீட்ல தவறாம இருக்கும். கண்டிப்பா வந்து நோன்பு எடுக்கிறேன்னா அதை விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வருஷா வருஷம் எல்லா வருஷமுமே இந்த நோன்பு வந்து இருப்போம். எங்க வீட்ல எப்படி இருப்போம் அப்படின்றத அந்த விளாக்ல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒரு ஒரு நோன்பு ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. எங்க வீட்ல எப்படி நடக்கும்ன்றது தான் இந்த விளாக்ல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு தீபாவளிக்கு முடிஞ்ச மறுநாளுன்றதுனால வியாழக்கிழமை தீபாவளி வந்தது இல்லையா? வெள்ளிக்கிழமை இந்த நோன்பு வந்தது. எங்க வீட்ல வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்க தீபாவளி நோன்பு எடுப்பாங்க. எங்க வீட்ல வந்து அமாவாசை நோம்புன்றதால அன்னைக்கு காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு, கோலம்லாம் அமாவாசைன்றதால போடலை. லக்ஷ்மி குபேர பூஜை வந்து முந்தா நாள் செஞ்சு வச்சிருந்தேன் இல்லையா? அதெல்லாம் சரி எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் மறுபடியும் துடைக்கணும், மறுபடியும் வந்து பூஜை ஜாமான்லாம் க்ளீன் பண்ணுறதால அதை அந்த வேலையை தான் செஞ்சுட்டு இருந்தேன். இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறப்பே பார்த்தீங்கன்னா, ஒரு தரமான சம்பவம் வந்து பண்ணிட்டேன். ட்ரைபேட் வந்து எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ட்ரைபேட் வந்து செவுத்துல வந்து அடிச்சிட்டேன். வீடியோ இது வரைக்கும் தான் எடுக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் ட்ரைபேட் வந்து உடஞ்சதால வந்து வீடியோவே எடுக்க முடியல. என்னடா இது இன்னைக்கு காலையிலேயே அமக்கலமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு குபேர பூஜை பண்ணதை அந்த காயின் இது எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து எப்பவுமே வந்து கட்டி வச்சிடும். எந்த அளவுக்கு நம்ம பூஜை வந்து பண்ணுறோமோ அதே மாதிரி எல்லாத்தையும் வந்து நிதானமாக எடுத்து வைக்கணும். அந்த பூவெல்லாம் எல்லாத்தையுமே ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு வந்து தூக்கி போட்டுடணும். அதுக்கப்புறம் வந்து அந்த காயினை அந்த மாதிரி மூட்டை மாதிரி கட்டி பூஜை ரூமில் இல்லைன்னா நம்ம பீரோக்குள்ளே இந்த மாதிரி வச்சிடணுன்றது அதுதான் வந்து எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி நல்ல நேரம் வந்து வெள்ளிக்கிழமை இல்லையா, 10:30 12 ராகு காலம். அதுக்கப்புறம் வந்து யமகண்டம் வந்து 1:30 3 வருது இல்லையா, அதெல்லாம் முடிஞ்சுட்டு அந்த 1:30 3 அந்த யமகண்டம் வந்து ஆரம்பிக்கிறதுக்குள்ளே படைச்சி முடிச்சணுன்றதுக்காக கொஞ்சம் பொறுமையாகவே தான் செஞ்சுட்டு இருந்தேன். சரி எல்லாமே இதை வந்து ரெடி பண்ணிட்டு வீட்டெல்லாம் தொடச்சிக்கிட்டே இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இந்த கேதார கௌரி விரதம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அன்னை பராசக்தி வந்து இந்த விரதம் இருந்து தான் எம்பெருமானோட பாதியானாங்க. இந்த விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. எனக்கு ஃபர்ஸ்ட்டு அம்மா வீட்டில் இந்த நோன்பு கிடையாது. நான் ஸ்கூல் படிக்கிறப்பெல்லாம் பசங்க வந்து தீபாவளி முடிஞ்ச உடனே இந்த நோன்பு கயிறு வந்து கையில் கட்டிட்டு வருவாங்க. என்னடா இது நம்ம வீட்டில் வந்து இந்த கையில் வந்து இந்த மாதிரி தீபாவளி முடிஞ்ச உடனே நோன்பு கயிறு வந்து கட்டவே கையில் வந்து கயிறு கட்ட மாட்டுறாங்களே, நிறைய பசங்க வந்து கட்டிட்டு வராங்களே அப்படின்னு வந்து நினச்சிட்டே இருந்தா இந்த இந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்த பிறகு தான் தெரிஞ்சுது, ஓ நோம்புக்கு வந்து இந்த கயிறு வந்து கட்டுவாங்க போல இருக்குன்னு அப்படின்ட்டு. இந்த விரதம் எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் அமாவாசை நோம்புன்றதால மொதல் நாள் வந்து ஈவினிங் 4:30 மணிக்கே வந்து தீபாவளி அன்றைக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? ஈவினிங்லேருந்தே பார்த்தீங்கன்னா நான் தண்ணி கூட குடிக்கல, சாப்பிடாம இருந்து மறுநாள் வந்து நோன்பு கயிறுலாம் படைச்சு முடிச்சுட்டு நோன்பு எடுத்துட்டு வந்து சாப்பிடுவோம் இல்லையா? அந்த மாரி தான் சாப்பிடுவோம். எங்க மாமியார் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நோன்பு ஸ்டார்ட் ஆனதுலேருந்து முடிக்கிற வரையுமே பார்த்தீங்கன்னா, தண்ணி கூட குடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாரி தான் செய்வோம். ஒரு சிலர் வந்து இன்னும் ஒரு சிலர் வந்து எப்படி இருப்பாங்கன்னா, காலை சாப்பாடு வந்து சாப்பிடுவாங்க, டீ குடிப்பாங்க, தண்ணி குடிப்பாங்க, இந்த மாரிலாம் இருப்பாங்க. எங்க மாமியார் வந்து தண்ணி கூட குடிக்காம இப்படி தான் இருக்கணும். நான் இப்படி தான் இருந்தேன். எங்க மாமியாருக்கு வந்து இப்படி தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்றதால, அந்த மாரி நோன்பு அந்த அதிரசம்லாம் மாவு சுடுறப்ப, அந்த மாவு கலர்றப்பலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதிகமா அந்த விரதம் இருக்கிறப்ப பேசவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. எங்க மாமியார் வந்து ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த மாரி ஏதாவது வந்து வேலைலாம் இப்ப செஞ்சுட்டு, இப்ப இட்லி சுடுறேன்னா, அந்த பழைய மாவெல்லாம் தொட்டுட்டு அந்த மாரிலாம் இருந்துட்டா, போய் மறுபடியும் குளிச்சுட்டு வந்து மறுபடியும் மறுபடியும் இன்னைக்கே வந்து ஒரு 3, 4 தடவ குளிக்கிற மாரி தான் இருக்கும். அந்த மாரி இப்ப இருக்கிற பூஜை ஜாமான்லாம் கழுவிட்டு, வீடெல்லாம் தொடச்சு முடிச்சுட்டு, நான் சமையல் செய்யறதுக்கு முன்னாடி இன்னொரு வாட்டி போய் குளிச்சுட்டு வந்துட்டு, அதுக்கப்புறம் வந்து சமையல் செய்ய ஆரம்பிப்பேன். அதே மாரி அதிரச மாவு வந்து சுட்டு எடுக்க போறோம்னா, அப்ப அந்த மாவு தட்டுறப்ப பார்த்தீங்கன்னா, அப்போ ஒரு டைம் போய் குளிச்சுட்டு வந்துட்டு, அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து போகணும். இந்த மாரி இந்த விரதம் வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப கடுமையான விரதமா இருக்கும். ரொம்ப சுத்தபத்தமா செய்யணும்னு எங்க மாமியார் சொல்லுவாங்க. அதே மாரி நாங்களும் வந்து கடைபிடிச்சிட்டு வரோம். இந்த வீட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமா வந்து அதிரசம் சுட்டு எடுக்க போறோம். எல்லா வருஷமே எங்க எங்க சொந்த ஊருக்கு தான் வந்து போயிடுவோம். இப்போ ஒரு 3 வருஷமா தான் நாங்க இந்த ஊர்ல வந்து எடுக்கிறோம். அதுவும் போன டைம் வந்து என்னால பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஆயிப்போச்சு. அதனால எங்க ஓரவத்தி தான் வந்து வாழைப்பழம் வச்சு சுட்டு எடுத்துட்டு வந்தாங்க. எங்க வீட்ல வந்து அதிரசம் சுட்டு எடுக்கிற நோம்புன்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாரி ஒரு சிலர் வந்து வாழைப்பழம் வச்சு எடுப்பாங்க. எங்க வீட்ல முடியாத பட்சத்துக்கு வந்து வாழைப்பழம் வைப்போம். மத்தபடி பார்த்தீங்கன்னா, எல்லா டைமும் வந்து அதிரசம் சுட்டு எடுக்கிறது தான் எங்களோட நோன்பு. அது மாரி இன்னும் ஒரு வழக்கம் இருக்கு. ஒரு சிலர் வந்து அதிரசம் சுட்டு வைப்பாங்க இல்லையா? அத வந்து கையில எவ்வளோ வருதோ அது மாரி அள்ளி வைக்கிறது. இன்னும் ஒரு சிலர் வந்து எண்ணி வைக்கிறது சொல்லுவாங்க. அந்த மாரி எங்க வீட்ல வந்து 21 அதிரசம் எண்ணி வைக்கிறதுன்றதுனால, அதே மாரி காய்கறிகளும் 21 காய் போட்டு தான் சாம்பார் வைப்போம். அதுக்கான பூஜைக்கான பொருட்கள் எல்லாமே 21, 21 தான் இருக்கும். நான் காயெல்லாம் வந்து காமிக்கிறேன் பாருங்களேன். அந்த நோம்புக்காகவே இந்த காய் 21 காயின்னு சொல்லிட்டு கடையில விப்பாங்க. அத தான் போட்டு அன்னைக்கு சாம்பார் வைக்கணும். அத போட்டு வைக்கிறதுனால அன்னைக்கு சாம்பாரே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாவே இருக்கும். பூஜை ஜாமான், வீடு துடைக்கிறது இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு, இன்னொரு குளியல் வந்து போட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து சமைக்க ஆரம்பிச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட்டு நாங்க இப்ப தான் வந்து தனித்தனியா வந்து செய்றோமே. நாங்க சொந்த ஊர்ல இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, 3 பேரும் வந்து ஒண்ணா தான் வந்து செய்வோம். ஒரு ஆள் வந்து சமையல் செய்வோம். ஒரு ஆள் வந்து அரிசி ஊற வச்சா அத அரைச்சி, ஒரு ஆள் வந்து அதிரசம் சுடுறதுக்கு இந்த மாரி வேலைகள்லாம் வந்து செஞ்சுட்டே இருப்போம். இப்ப தான் வந்து தனித்தனியா வீடு கட்டுறதுனால பார்த்தீங்கன்னா, எங்க ஓரவத்தி அங்க வந்து சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. நான் இங்க வந்து சமையல் செஞ்சுட்டு, அதிரசம் சுடுறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒண்ணா தான் வந்து சுடுறோம். சரி ஒண்ணா தான் நாங்க இருக்கோம். சமையல் மட்டும் தான் வேறன்றதால, ஒரே அதிரசம் வந்து சுட்டு எடுத்துட்டு கோயிலுக்கு போலாம் அப்படின்றதுக்காக அந்த மாரி தான் செஞ்சுட்ருக்கோம். டைமு எங்க நாத்தனார் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த வீட்ல வந்து எடுக்க போறன்றதால, எங்க ஓரவத்தி கொஞ்சம் பயம். எப்படி அதிரசம் வந்து எங்கனா வராத போயிட போதோ அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் வந்து எடுத்து குடுக்குறேன் அப்படின்றதுக்காக அவங்களும் வந்திருக்காங்க எங்க நாத்தனார். அவங்க கிட்ட தான் பேசிக்கிட்டே வந்து சமையல் வந்து செஞ்சுட்டே இருக்கேன். கடைக்கு போயிட்டு அதிரசம் சுடுறதுக்கு அரிசி, இந்த காய்கறிலாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த 21 காய்கறி சொன்னேன் பார்த்தீங்களா, வேற எந்த காயுமே வந்து போட தேவையில்ல. இது இருக்கிற காய்கறியே போட்டாலே வந்து சாம்பார் வந்து நிறையாவே இருக்கும். அந்த காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா, நெல்லிக்காய், அதுக்கப்புறம் பெரண்டை, கோவக்காய் எல்லா காய்கறியுமே இருக்கும். 21ன்னு போட்டு குடுப்பாங்க. அவுத்திக்கீரை, அப்புறம் வாழைப்பூ இது எல்லாமே இருக்கு பாருங்களேன். இதெல்லாம் எண்ணி எடுத்தாலே 21 இருக்கும். இந்த மாரி தான் வந்து குடுப்பாங்க. அந்த நோம்பு டைம்ல வந்து. இந்த நோம்பு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து எல்லா பூஜையுமே வந்து யார் வேணா செய்யலாம். ஆனா, இந்த நோம்புன்றது வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க வழக்கப்படி அவங்க வீட்ல வந்து செஞ்சிருப்பாங்க இல்லையா? அந்த மாரி தான் வந்து செய்யணும். புதுசா வந்து நீங்க செய்ய போறீங்கன்னா, நோம்பு எடுக்குறாங்க இல்லையா? அவங்க வந்து வழக்கப்படி விட்டிருந்தா அந்த மாரி வேற ஒருத்தவங்க எடுக்கிற சொந்தத்தில வந்து எடுத்து குடுத்து, அதுக்கப்புறம் தான் அந்த நோம்பு வந்து எடுக்கணும். அப்படியே நெனச்ச மாரி இந்த நோம்பு வந்து எடுக்க முடியாது. அவங்களோட வழக்கப்படி செஞ்சா மட்டும் தான் அந்த நோம்பு வந்து எடுப்பாங்க. சமையல் வேலையுமே முடிஞ்சுது. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா, எங்க ஓரவத்தியும் சமையல் வேலை அங்க முடிச்சுட்டு, இங்க வந்து போர்டிகோல தான் வேற உள்ள தான் நாங்க அந்த வீட்ல வந்து நாங்க எங்க சொந்த ஊர்ல சொல்றேன். பூஜை ரூம்ல தான் வந்து அடுப்பு பத்த வச்சு, அங்க தான் வந்து அதிரசமே சுடுவோம். அது கூரை வீடுன்றதுனால. இங்க வந்து எங்க எங்க உள்ள வச்சு செய்றதுன்னு சொல்லிட்டு போர்டிகோல தான் அடுப்பு வச்சு, புதுசா அடுப்பு வந்து வாங்கிட்டு வந்து எல்லாமே செய்வோம். ஒரு வருஷம் ஒரு சிலர் வந்து எப்படி செய்வாங்கன்னா, எல்லா டைமும் வந்து புதுசா சட்டி வாங்குவாங்க. நோம்புக்கான சட்டி இது எல்லாமே வாங்கி வாங்கி செய்வாங்க. நாங்க ஒரு டைம் வந்து அடுப்பு வாங்கி வச்சோம்னா, அந்த அடுப்பு வந்து எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம். மேல வச்சுட்டு அடுத்த நோம்புக்கு தான் அதே மாரி யூஸ் பண்ணணும். பாகு காசறதுக்கு சட்டி இது எல்லாமே வந்து இந்த டைம் நோம்பு எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு, மேல வச்சுட்டு, அதுக்கப்புறம் அடுத்த நோம்புக்கு தான் வந்து யூஸ் பண்ணணுமே. வாணல் எல்லாமே வந்து அதே மாரி தான். இந்த விரதத்துக்கு வந்து சாப்பாடு செய்யறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் எதுவும் செய்யாத பாத்திரம் தான் யூஸ் பண்ணியே வந்து சமையல் வந்து செய்யணும். நான் வந்து கொஞ்சம் சமையல் வேலை எனக்கு இன்னும் கொஞ்சம் முடியல. எங்க ஓரவத்தி வந்து சீக்கிரம் முடிச்சுட்டு வந்துட்டாங்க. நான் கொஞ்சம் வடை போடுற வேலை இருக்குன்றதுனால, நான் உள்ள வந்து வடை போட்டுட்டுருக்கேன். அதுக்குள்ள வந்து எங்க ஓரவத்தி வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நான் வந்து ஜாயின் பண்ணனே, அதிரசம் சுடுறதுக்கு. ஃபர்ஸ்ட்டு இப்ப சாணியால வந்து பிள்ளையார் வந்து பிடிச்சு வச்சுட்டு, காமாட்சி அம்மன் இதெல்லாம் வந்து தேங்காய் உடைச்சு அவங்களுக்கு வெத்தல பாக்குலாம் வச்சுட்டு, தேங்காய் உடைச்சு தீப தூப ஆராதனை காமிச்சுட்டு, இந்த நோன்பு வந்து நல்லா சிறப்பா வரணும். அதிரசம் போட்டு எடுக்கிறப்ப நல்லபடியா வரணும்னு சொல்லிட்டு பிள்ளையார வந்து வேண்டிக்கிட்டு, அடுப்ப பத்த வச்சுட்டு, ஃபர்ஸ்ட்டு பாகு வந்து காய்ச்சிட்டோம். பாகு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே இருப்போம். ஏன்னா வந்து ஒரு சில டைம்லாம் அதிரசம் வந்து எப்படி வரும்னே சொல்ல முடியாது. நேரத்த பொறுத்து தான் இல்லையா? ஒரு டைம் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு ஓடலாம். நான் இப்ப தீபாவளிக்கு பண்ணேன் பார்த்தீங்களா? அந்த மாரிலாம் வந்துட்டா, அதுக்கப்புறம் நேரம் ஏதோ சரியில்ல அந்த மாரிலாம் சொல்லுவாங்க. அதனால வந்து நல்லபடியா வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு மாவு கிண்ட ஆரம்பிச்சோம். எந்த அளவுக்கு நம்ம விரதம் இருக்கிறத பொறுத்து தான் அதிரசமா இருக்கட்டும், எதுவுமே வந்து சொதப்பாம எல்லாம் நல்லாவே வரும் அப்படின்றதுனால, அழகா வந்து மாவு நல்லா கிளறியாச்சு. நாங்க 3 பேர் அங்க இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா, நாங்க பேசிக்கிட்டே எங்க மாமியார் வந்து எங்கள பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பேசாம செய்யினா எங்க பேசாம அந்த 3 பேர் சேர்ந்தா எங்க பேசாம இருக்க முடியும்? பேசிக்கிட்டே வந்து செய்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. அந்த மாரி தான் இந்த டைமும் வந்து சும்மா பேசக்கூடாதுன்னு தான் பார்த்தோம். ஏதாவது வந்து சொல்லிக்கிட்டே அதுக்கப்புறம் பேசிக்கிட்டே பார்த்தீங்கன்னா, பூச இலை எடுத்துட்டு வந்து அழகா தட்டி தட்டி ஃபர்ஸ்ட்டு வந்து போடுறப்ப எண்ணெயில வந்து போடுறப்ப பார்த்தீங்கன்னா, பிள்ளையாருக்கு தான் வந்து இந்த கொழுக்கட்டை மாரி புடிச்சு வந்து எண்ணெயில போட்டு எடுத்துட்டு, அத எடுத்து பிள்ளையாருக்கு வச்சுட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து அதிரசம் வந்து போட ஆரம்பிப்போம். அதிரசம் போடுறதுலயும் வந்து பார்த்தீங்கன்னா, என்னன்னா அதிரசம் வந்து இந்த கோணல் மாணலா வரும் இல்லையா? அந்த மாரிலாம் வரக்கூடாது. அந்த மாரி வந்தாலுமே அத வந்து எடுத்து வச்சிடணும். தனியா எடுத்து வச்சுட்டு, நேரா எந்த அதிரசம்லாம் இருக்கோ, அத தான் வந்து 21 அதிரசமா எடுத்து வச்சுக்கணும். இந்த மாரி தான் எங்க வீட்ல வந்து பழக்கம். இந்த நோம்பு உங்க வீட்லயும் இத செஞ்சிருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி செய்வீங்க அப்படின்றதையும் சொல்லுங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வாட்டி எங்க நாத்தனார் வந்து கூட இருந்ததால அதிரசமே நல்லா சூப்பரா வந்தது. இல்லன்னா நாங்க 2 பேர் ஏதாவது வந்து செஞ்சிருந்தா, படபடன்னு எங்க ஓரவத்தி வந்து படபடப்புலயே செய்வாங்க. நானும் எப்படி வருதோ, எப்படி வருதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்து செஞ்சிருப்போம். எங்க நாத்தனார் கூட இருந்ததால பார்த்தீங்கன்னா, எல்லாமே வந்து சூப்பரா வந்தது. அவங்க தட்டி தட்டி குடுத்தாங்க. நானுமே தட்டி தட்டி குடுத்தேன். அப்படியே எங்க ஓரவத்தி வந்து போட்டு எடுத்துட்டாங்க. எங்க போர்ட்டிகோல வந்து நாய்ங்கலாம் வந்து படுத்திருந்ததால பார்த்தீங்கன்னா, அவங்கள சமாளிக்கிறதே பெரிய விஷயமா போச்சு. அவங்களாம் ஒரு ஓரமா அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து போட்டு எடுத்துட்டோம். இந்த நோம்பு வந்து அதிரசம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து இந்த பானையில வந்து இந்த பாகு வந்து காய்ச்சுறாங்களே, அந்த சட்டியில வந்து எடுத்துட்டு போவாங்க. எங்க வீட்ல வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சருவு சட்டி சொல்லுவாங்க இல்லையா? பித்தளையால இருக்கு இல்லையா? அந்த சட்டியில தான் வந்து எடுத்துட்டு போவோம். சருவு சட்டியில எடுத்துட்டு போகணுன்றதால, 21 வந்துச்சுன்னா கரெக்ட்டா எடுத்து வச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சுட்டு இருந்தோம். ஏன்னா டைம் இல்ல. போயிட்டு கோவிலுக்கு போயிட்டு பூஜை பண்ணி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வீட்ல வந்து படைக்கிறதுக்கு டைம் இருக்குன்றதால, அது 2 சர்வ சட்டிக்கு எடுத்து வச்சுட்டு 21, 21 எடுத்து வச்சுட்டு மீதி கொஞ்சமாவது தான் இருந்தது. எங்க ஓரத்தி நீங்க போங்க, நான் வந்து போட்டு எடுத்துக்கிட்டே இருக்கேன். சரி கையோட வந்து போட்டு எடுத்துட்டே வந்து கோயிலுக்கு போலாம் அப்படின்றதுக்காக போட்டு எடுத்துட்டுருக்கோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு ஆளுக்கு தான் வந்து 21 போட்டு எடுத்தோம். அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா, 3 மணிக்கு வந்து யமகண்டம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்குள்ள வந்து ஒரு 1:30 மணிக்கெல்லாம் வீட்லருந்து கிளம்பி கோவிலுக்கு போயிட்டா, மறுபடியும் அங்க பண்ணிட்டு இங்க வீட்டுக்கு வர்றது கரெக்ட்டா இருக்குமேன்னு சொல்லிட்டு நானும் வந்து டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட்டு ஒரு ஆளுக்கு வந்து சர்வ சட்டில எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் இன்னொரு ஆளுக்கு வந்து போட்டு எடுத்துட்டு இருந்தோம். அதே மாரி இந்த நோம்பு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அதிரசம் வந்து 21 அதிரசம் வந்து போட்டு எடுப்போம் இல்லையா? இந்த அதிரசம் வந்து வேற யாருக்குமே வந்து குடுக்கக்கூடாது. நம்ம வீட்ல இருக்கிறவங்க மட்டும் தான் சாப்பிடணும். அதுக்கப்புறம் மாவு வந்து மீறுது இல்லையா? அத கூட எண்ணெயில போட்டு எடுத்து மத்தவங்களுக்கு வந்து குடுக்கலாம். ஆனா இந்த 21 அதிரசம் வந்து யாருக்கும் வந்து குடுக்கக்கூடாதுன்னு எங்க மாமியார் வந்து சொல்லுவாங்க. அதிரசம்லாம் போட்டு எடுத்துட்டு, குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. தீபாவளிக்கு எடுத்த சேரி இதான். எங்க ஓரவத்திக்கு எனக்கும் ஒரே மாரி சேரி தான். கலர் மட்டும் வேற. ஃபர்ஸ்ட்டே அவங்க வந்து வண்டியில வந்துட்டாங்க. நான் இப்ப தான் வந்து கோவில சுத்திட்டு உள்ள வந்தாச்சு. இந்த நோம்புக்கு வந்து சிவன் கோயில் எல்லா சிவன் கோயில்லயும் வந்து பார்த்தீங்கன்னா, கலசம் வச்சிருப்பாங்க. காலையிலருந்து எல்லாம் வந்து நோம்பு எடுத்துட்டே வந்து போவாங்க. நாங்க வந்து பார்த்தீங்கன்னா, மழை வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நோம்பு வந்து பார்த்தீங்கன்னா, எங்க சொந்த ஊர்ல வந்து எடுப்போம். அப்ப வந்து கலசம் வச்சிருப்பாங்க. அந்த கலசத்த 21 வில்வ இலையால அர்ச்சனை பண்ணிட்டு, அந்த மாரி தான் சுத்தி வந்து ஒண்ணு ஒண்ணா வந்து போடணும். இங்க எங்க ஊர்ல இந்த கோவில்ல கோலியனூர்ல வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களே வந்து சுத்திக்கிறாங்க. சுத்தி சுத்தி ஒரு ஒரு வில்வ இலையா வந்து போடுறாங்க. அந்த மாரி தான் இருந்தது. எல்லா வருஷமும் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து எல்லா வருஷமும் நான் அந்த நோன்பு வந்து இருந்திருக்கேன். போன வருஷம் மட்டும் தான் என்னால வந்து எடுக்க முடியல. அதுக்கப்புறம் 2வது வருஷம் இந்த கோவிலுக்கு வந்து எடுக்கிறேன். சரி நாம மட்டும் கலசத்த வந்து சுத்தி வந்தா நம்மள எல்லாம் ஒரு மாரியா பார்ப்பாங்க. நாம அதே மாரி எல்லாம் சுத்துற மாரியே நாமளும் வந்து சுத்தி போட்டுடலாம் அப்படின்றதுக்காக போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அதிரசம் வந்து எடுத்துட்டு வந்தோம் இல்லையா? அத வந்து அர்ச்சனை பண்ணி ஐயர் வந்து குடுப்பாரு. இந்த கலசத்த சுத்தி வரப்ப பார்த்தீங்கன்னா, அந்த தல சுத்துறது எதுவுமே வந்து தெரியாது. ஏன்னா கலசத்த மட்டும் சுத்தி வரோமே அப்படின்ட்டு. ஆனா இந்த தன்ன தானே வந்து சுத்திக்கிறோம் இல்லையா? அந்த மாரி சுத்துறப்ப பார்த்தீங்கன்னா, எங்கேயோ போய் இடிக்கிற மாரி இருக்கு, மயக்கம் வர மாரி தான் இருக்கு.
அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து எங்க ஓரவத்தி வந்து 21 இலையும் வந்து போட்டாங்க போல இருக்கு. என்னடா இது டக்குன்னு வந்து அர்ச்சனை பண்ணிட்டாங்களே! நம்மளுக்கு இவ்ளோ இலை இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க முடிச்ச பிறகு அதுக்கப்புறம் தான் வந்து லாஸ்ட்டா வந்து நான் முடிச்சுட்டு, ஐயர்கிட்ட அர்ச்சனை பண்ணி வாங்கிட்டு கோவில சுத்திட்டு வருவோம். இந்த கேதார கௌரி விரதம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம குடும்பம் வந்து செல்வ செழிப்பா இருக்கணும், நம்ம தொழில் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு தான் இந்த விரதம் இருக்கிறது. ரொம்ப வந்து சக்திவான விரதம்னு வந்து சொல்லலாம். அதே மாரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஒண்ணு ஒண்ணும் செய்யறதும் வந்து ஏனோ தானோன்னு வந்து செய்யாம, ரொம்ப வந்து பயபக்தியோட வந்து செய்யணும் இந்த நோன்பு. இன்னும் வந்து ஒரு சில டைம்ல நம்ம வீட்ல வந்து தீட்டா இருக்கும். அந்த டைம்ல வந்து யாராவது இறந்துருப்பாங்க. அந்த மாரி செய்யாத டைம கூட பார்த்தீங்கன்னா, யார்கிட்டயாச்சும் நோன்பு எடுப்பாங்க இல்லையா? அவங்க கிட்ட இது எல்லாமே அந்த பூஜைக்கான பொருள் எல்லாமே குடுத்து, அந்த நோன்பு கயிறையும் வந்து சேர்த்து வந்து குடுத்து அனுப்பி, அவங்க வந்து பண்ணிட்டு வந்து குடுத்தா, அதுக்கப்புறம் நோன்பு கயிறு வந்து கட்டிக்கணும். கோவிலுக்கு வந்து போக முடியலனாலும் இந்த மாரி வந்து செய்யணும். நோன்பு எடுக்கிறத மட்டும் விடவே கூடாதுன்னு வந்து சொல்லுவாங்க. கோவில்லாம் சுத்தி முடிச்சுட்டு ஒரு 2:30 மணி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 1/2 மணி நேரம் இருக்கு. சீக்கிரமா வீட்டுக்கு போயிட்டு படைச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனா, மழை சரியான மழை. இப்ப மழை பேஞ்சிட்டே இருக்கிறதுலாம் கோவில் வந்து சுத்திட்டு வந்துட்டுருக்கோம். எப்பவுமே வந்து நாங்க குடும்பமா 3 குடும்பமும் சேர்ந்து வந்து நோம்பு டைம்ல தான் ஒண்ணா இருப்போமா, நல்லா வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருப்போம். இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சதாலே நான் ஒரு மூலையா போறேன். அவங்க ஒரு பின்னாடியே வந்துட்டுருக்காங்க. நான் முன்னாடி ஓடுறேன் போல இருக்கு. எனக்கே இப்ப வீடியோ பார்க்குறப்ப தான் தெரியுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மழை விடட்டும் அப்படின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு, ஒரு 2:45க்கு வந்து மழை விட்டது. அதுக்கப்புறம் டக்குன்னு வீட்டுக்கு போயி, டக்கு டக்குன்னு அதிரசம் எடுத்துட்டு வந்தோம் இல்லையா? அதையுமே வந்து பூஜை ரூம்ல வச்சுட்டு, வாழை இலையில சாதம், சாம்பார், வடை, பாயாசத்தோட சாப்பாடு செஞ்சு பூஜைய நல்லா பண்ணி முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் நோம்பு கயிறு இருக்கு இல்லையா? அத வந்து கட்டிக்கணும். ஃபர்ஸ்ட்டு விரதத்த முடிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் வந்து வீட்ல சாப்ட்டுருவாங்க. அவர் வந்து அன்னைக்கு அமாவாசைன்றதால அவருமே வந்து சாப்பிடல. நான் தான் வந்து நேத்துலருந்து விரதம் இருக்குன்றதால, ஃபர்ஸ்ட்டு அந்த அதிரசம் வந்து எடுத்துட்டு வந்தோம் இல்லையா? அத வந்து வாயில போட்டுக்கிட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் நோம்பு கயிறு வந்து கையில கட்டிக்கிட்டோம். இந்த நோம்பு கயிறு கட்டுறதுலயே வந்து பார்த்தீங்கன்னா, இங்க சண்டை நடக்கும். எனக்கு இந்த கலர் வேணும், அந்த கலர் வேணும் அப்படின்ட்டு. எங்க வீட்ல வந்து 5 நோம்பு கயிறு. எங்க மாமியாருக்கு ஒண்ணு ஃபோட்டோ இருக்கு இல்லையா? அங்க ஒரு நோம்பு கயிறு வச்சுட்டு மீதி 4 பேர் வந்து கட்டிக்கிட்டோம். இந்த நோம்பு கயிறு வந்து கட்டி ஒரு 3 நாளைக்கு வந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது. சுத்தபத்தமா இருந்துட்டு, அதுக்கப்புறம் கழட்டிட்டு, அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட ஆரம்பிப்போம். இந்த வருஷம் நோம்பு இப்படி தான் வந்து போச்சு. தீபாவளி போயிட்டு பொங்கலே வரப்போகுது. இப்ப தான் வந்து இந்த வீடியோ வந்து கொடுக்க முடியுது. அதுக்கப்புறம் வீடியோ வந்து குடுக்க முடியாத சிச்சுவேஷன்றதால வீடியோ வந்து போட முடியல. இதோட இந்த விளாக முடிச்சுக்கிறேன். அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்ப தான் என்னோட சேனல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.